காளான் வளர்ப்பும் சந்தை வாய்ப்புகளும் அருகன்கோட்டவிளை எம் லிசி ஜெனட் மேரி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வந்து என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
நான் இப்போது இயற்கை முறையில் காளான் வளர்ப்பு. நான் வந்து செய்தியில் படித்தது வந்து காளான் வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால இப்போ உள்ள சுகர், ப்ரெஷர் இதுகளுக்கெல்லாம் நோய் தடுப்பு காளானில் இருக்குது. ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஃபுட்டு. அப்போ வந்து இதை நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அது நம்ம பட்ஜெட்டுக்கு ஈக்குவல் ஆகாது. இருந்தாலும் நமக்கு அது வந்து மொட்டு காளான் தான் கிடைக்கும். சிப்பி காளான் வந்து நம்மளே இயற்கை முறையிலே தயார் பண்ணி சாப்பிடலான்னு உள்ளது தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நான் என்ன நானாவே இயற்கை முறையில் அல்லாத சில ஆட்கள் கெமிக்கலில் இது பண்ணுறாங்க, கெமிக்கலில் ஊற வச்சு வைக்கோல் ஊற வச்சு பண்ணுறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, வைக்கோலை வேக வச்சு அப்படி இயற்கை முறையில் இதில் ஈடுபட முதல் காரணம்.
காளான்ல என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது?
இப்போ வந்து காளானில் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட ரகங்கள் இருக்குது. இதில் வந்து நம்ம ஃபுட்டுக்குன்னு எடுக்கக்கூடிய சமயம் பால் காளான், மொட்டு காளான், சிப்பி காளான், இதுதான் நம்ம ஃபுட்டுக்குன்னு யூஸ் பண்ணக்கூடிய காளான்கள்.
இப்போ காளானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூணு ரகங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் என்ன ரக காளான்களை வந்து வளர்த்துட்ருக்கீங்க?
நாங்கள் இப்போ வந்து பால் காளான், சிப்பி காளான்.
ரெண்டு காளானும் வளர்த்துட்ருக்கீங்க.
ம்
காளான் வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், அடுத்த நாள் வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு காளான் வளர்க்குறவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி ஒரு நாள் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி எந்த காளான் இருக்கும்?
இது வந்து சிப்பி காளான் வந்து ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த நாள் பயன்படுத்தணும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அடுத்த நாளும் யூஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது சிப்பி காளான். பால் காளான் வந்து ஒன் வீக் வரை இருக்கும். பின்ன மொட்டு காளான் வந்து அவங்க எக்ஸ்போர்ட்டிங் எல்லாம் பயன்படுத்துவாங்க, அது மந்த்லி கணக்காக இருக்கும்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக அந்த காளான் வளர்ப்பில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கீங்க?
எனக்கு இதில் அனுபவம் வந்து ஒரு ஆறு வருஷம் அனுபவம் உண்டு.
முதல் முதல்ல அந்த காளான் வளர்ப்பு பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏதாவது பயிற்சிகள் தான் போய் தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நான் வந்து ஃபஸ்ட்டு அறிஞ்சது வந்து வலைத்தளம் வழியாக தான் அறிஞ்சது. அப்போ சரி சிம்பிளாக இருக்குது, நம்ம பண்ணலாமே அப்படின்னு உள்ள ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தகுதியான பயிற்சி கண்டிப்பாக தேவை. ஒரு தொழில் பண்ணணுன்னா பயிற்சி இல்லைன்னா முடியாது. பயிற்சி தேவைப்பட்டதுனால ஒரு அமைப்பு மூலமாக காளான் பயிற்சி கொடுக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அதில் போயிருந்தேன். அதில் இருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
எவ்வளோ நாள் பயிற்சிக்கு போனீங்க?
பயிற்சிக்கு அதில் போனது ஒன் டே தான், ஒன் டே பயிற்சி. இன்னொரு ஆள் நானாக ரியலாக பண்ணப்போ ஒரு ஆள் வீட்டுக்கு வந்து பயிற்சி தந்தாங்க. அதை எப்படி ஷெட்டு வைக்கிறது, எப்படி வைக்கோலெல்லாம் பெட்டு கட்டுறது, அந்த மாதிரி உள்ள பயிற்சிகள் வீட்டுக்கு வந்து பண்ணி தந்தாங்க. அதுக்கப்புறம் மேனுவலாக இது சேல்ஸுக்குன்னு போகிறப்போ நம்ம சர்டிஃபிகேட் வேணும், நம்ம கரெக்டாக அனுபவம் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு உள்ளப்போ நான் வந்து கேரளாவில் திருவனந்தபுரம் அங்கே வந்து பயிற்சி எடுக்க போயிருந்தேன். மூணு நாள் பயிற்சி.
காளான் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கூடார அமைப்புகள்லாம் வைக்கணும்னு சொல்கிறாங்களே, நீங்கள் அந்த மாதிரி அமைப்புகளை முதல்ல ஏற்படுத்தினதுக்கு பிறகு தான் காளான் வளர்க்க ஆரம்பிச்சிங்களா? இல்லை வீடுகளில் இருக்கக்கூடிய இடத்துலையே ஒரு ரூமை வந்து தனியாக பிரித்து அதில் வந்து காளான் வளர்க்க ஆரம்பிச்சிங்களா?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் கூடாரம் ஒன்றும் அமைக்கலை. நம்ம இந்த வலைதளம் வழி அறிந்தது கொஞ்சம் இருட்டான கொஞ்சம் கூலிங் வேணும் அப்படின்னா, அப்போ வந்து நான் வந்து என் கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதை ரெண்டாட்டே பிரித்து அதில் வந்து ஸ்க்ரீன் போட்டு ஒரு பகுதியை பிரிச்சுட்டு அதுக்கு மேலே சணல் சாக்கு ஃபுல்லாகவே கட்டி அதில் தண்ணி ஈரப்பதம் கொடுத்துட்டே இருக்கணும். அந்த இடமே வந்து கூலிங் ஆயிரும். அதில் தான் நான் ஃபஸ்ட்டு பெட்டு போட ஆரம்பித்தது காளான்.
இந்த கூடார அமைப்பு முதல் முதலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையை வந்து பிரித்து அதில் தான் காளான் வச்சேன் அப்படின்னு சொன்னீங்களே, குறுகலான இடத்துல கூட காளான் வளர்க்கலாமா எப்படி?
ம் குறுகலான இடத்துலையும் காளான் வளர்க்கலாம்.
இப்போ சொன்னீங்க வீட்டில் இருக்கக்கூடிய அறைகளை கூட தனியாக பிரித்து அப்படின்னு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறீங்களே. காளான் வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுத்தம் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சுத்தமாக வச்சு அந்த இருக்கக்கூடிய இடத்துலையே எப்படி அதை வளர்த்தீங்க?
இது வந்து சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வேர்ம ஸ்மெல் கூட அந்த ரூமுக்கு செட் ஆகாது. புளிப்பூச்சிகள் வர சான்ஸ் உண்டு. சிப்பிக்காளான் வந்து ஸ்கின்னை விட லேசானது. லைட்டான கிருமியாக இருந்தாலும் கூட எஃபெக்ட் நிறைய இருக்குது, புழுக்கள் வந்துடும். அதனால ரொம்ப சுத்தம். உள்ளால வரப்போது கை காலெல்லாம் டிட்டால் வச்சு வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். கால் செப்பலோட உள்ளே வரக்கூடாது. அந்த மாதிரி உள்ள சுத்தங்கள் அதுக்கு கொடுத்தாகணும்.
காளான் வளர்க்கும் போது ஒரு காளானை வச்ச நாள்லேருந்து எ எவ்வளோ நாளில் வந்து அது மகசூல் கிடைக்கும்? அதாவது அதை வந்து பயன்படுத்துறது மாதிரி மாறும்.
அது வந்து நம்ம ஒரு பெட்டு கட்டி வச்சிட்டோன்னா டென் டேஸ் நல்லா இருட்டான ரூமில் வைக்கணும். அது கழிஞ்ச பிறகு தான் அதில் பூசணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பிடிக்க தொடங்கும். அது தொடங்கி அதை கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ரூமில் ஒரு ஜன்னல் திறந்தா வெளிச்சம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு உள்ளால மொட்டு வர தொடங்கிரும். பூ பூத்துச்சுன்னா மூணு நாளையில் மகசூலுக்கு எடுத்துடலாம்.
சரி, மகசூல் எடுக்கிறது வரைக்கும் சொல்லிட்டீங்க. இப்போ முதல் முதலாக இப்போ காளானை வளர்க்கணும் அப்படின்னாலே முக்கியமாக இப்போ வைக்கோலும் தண்ணியும் தேவை அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் அந்த மாதிரி வைக்கோல் ப பதப்படுத்துகிறதா இருக்கட்டும், குறிப்பிட்ட வெப்பநிலை இருக்கணும், புளியும் போது சாறு வரக்கூடாது இப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த வைக்கோலை வந்து எப்படி வாங்குறீங்க? பக்கத்தில் வந்து வைக்கோல் கிடைக்குதா? இந்த வைக்கோலை வந்து எடுத்து என்னென்ன முறைகளில் வந்து பதப்படுத்துகிறீங்க மேடம்?
நம்ம வைக்கோல் பக்கத்தில் வாங்க கிடைக்கும். வாங்க கிடைச்சாச்சுன்னா அதை வந்து ஒன் ஹவர் வந்து கொதிக்க விடணும். அந்த வைக்கோலை பானையில் வச்சு வேக வச்சு கொதிக்க விடணும்.
நம்ம நெல் பானையில் வச்சு அவிப்போம் இல்லை, அந்த மாதிரி அவிச்சிடலாமா?
ஆமாம், அந்த மாதிரி அவிக்கணும். அந்த வாசனை தான் வரும் அதில் இருந்து. அப்போ அந் அப்படி அவிச்சிட்டு தண்ணியை வடித்து தள்ளிட்டு இதை வாரி இந்த ஃபேன் காற்றுல உலர போடணும். வெயிலில் போடக்கூடாது. போடுற இடம் சுத்தமாக இருக்கணும். டார்ஃபாலில் மேலே டிட்டால் வச்சு தொடச்சிட்டு தான் இந்த வைக்கோலை போடணும். ஸ்டார்டிங்லேருந்தே இதுக்கு நீட் ஒன்று தான் முக்கியம். போடு விளைஞ்சிட்டு அது வந்து நல்லா இது முறுக்கும் போது தண்ணி வடியக்கூடாது. ஆனால் கை பிடிச்சா ஈரமாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் இதை காய வைக்கணும். இதை எடுத்து நம்ம பெட்டுக்கு தயார்படுத்திடலாம்.
சரி, இப்போ அந்த படுகை அமைப்பு முறை எப்படி செய்கிறீங்க?
ம்
இவ்வளோ படுக்கைகள் தான் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
இல்லை, நம்ம வந்து டென் டேஸ் இருட்டு ரூமில் வைக்கிறோம்னு சொன்னால் எத்தனை பெட்டு ஆனாலும் அதில் வைக்கலாம். ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் அது பூக்கிற நாளுக்கு நம்ம மாற்றுவோம் இல்லையா, அதில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா தொங்க விடணும். முன்னாடியெல்லாம் பானைகள் எல்லாம் தொங்க விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உரி கட்டி அதுக்கு மேலே தான் வச்சு தொங்க விடணும். ஏன்னா பூ அடியிலையும் பூக்கும் சைடுலேயும் பூக்கும், அதுக்கு தொலை போட்டிருப்பாங்க. அதனால அதை தொங்க விடணும். பதினஞ்சு நாள் அடுக்கி வச்சிடலாம், பிரச்சனையே கிடையாது, பூ வராது. அப்போ தண்ணியும் நனைக்க தேவையில்லை. இருட்டு ரூமில் மட்டுமே அடுக்கி வச்சிருக்கணும்.
பதப்படுத்தி அதை வந்து சரியான சூழ்நிலை வச்சிருவேன் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமா இப்போ அதில் வந்து விதைகள் எல்லாம் எங்கே போய் வாங்குறீங்க?
நான் வந்து நான் பயிற்சிக்கு போன ம கேரளாவில் இருந்து தான் பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் நான் வருத்தேன். திருவனந்தபுரம் சைடுனா எனக்கு அழகான விதை கிடைக்கிது, அதில் இருந்து தான் நான் இது பண்ணது வாங்கி.
காளான் வளர்ப்பில் வந்து வேறு என்னென்ன மாதிரியான கவனிப்பு முறைகளை கையாள வேண்டியிருக்கு?
இது வந்து கவனிக்கிறதுன்னு வந்தது இப்போ டென் டேஸ் இருட்டில் வைக்கிறது வரை ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அடுக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடலாம். டென் டேஸ் ஆயிடுச்சுன்னா வெளியே எடுத்துட்டோம்னா நம்ம கிளைமேட்டை பொறுத்தது. குளிர்காலம்னு சொன்னாக்க ரெண்டு டைம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். சூடு காலம்னு சொன்னாக்க நம்ம மூணு நாலு நேரம் தண்ணி கொடுக்குற மாதிரி தான் அதிலிருந்து நமக்கு பூ வர ஆரம்பிக்கும்.
அதாவது காளான் வளர்க்கும் போது ஏதாவது சவால்களை சந்திக்க வேண்டி இருந்துச்சா?
நிறையா இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சது வந்து படிக்கிறது தான். ஒவ்வொரு லாஸும் ஒவ்வொரு படிப்பினை கொடுக்கும். அது வந்து பெட்டு நம்ம கட்டி வைக்கிறோம், அது எந்த மாதிரி இருக்கும்னு நமக்கு தெரியாது ஃபஸ்ட் டைம். அப்போ அது வச்ச பிறகு இன்னொரு ஆளை கொண்டு வந்து காட்டி இது எப்படி நமக்கு இது போதுமா, ஷெட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஐடியா கேட்டோம். கேட்டால் அவங்க சொன்ன மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த பூ பூக்காமல் இருக்கும் சில டைம். சில டைமில் வந்து ஈரமே இல்லாமல் காஞ்சி போகக்கூடிய சூழல் இருக்குது, தண்ணி நனைக்காமல். நமக்கு அது தெரியாது, அனுபவம் இல்லை. அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து தான் இது நம்ம மேலே வர முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு லாஸ் வந்து நமக்கு அது வந்து ஒரு படிக்கட்டு தான், மேலே வரலாம். இப்போ வந்து நம்ம ஒரு தொழில் தொடங்கினா உடனே அதில் லாபம் பார்க்க முடியாது. அதில் வந்து லாஸ் வர்றது நம்மளை படிப்பினைக்காக தான் அது வருது. சரி, இந்த தப்பை பண்ணியிருக்கேன், அடுத்த முறை இந்த தப்பை பண்ணக்கூடாது உள்ள இதுதான் நம்ம மாற்றிக்கணுமே தவிர குடும்ப ஸ்திரீகள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இது பண்ணலாம், உடம்புக்கு நல்லது. நான் இதுதான் சொல்ல வரேன். அவங்க சம்பாதிக்கிறாங்க சம்பாதிக்கல அது இல்லை, காளான் எல்லாரும் சாப்பிடணும்.
அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ காளான் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு அந்த கூடார அமைப்பு கட்டுறதுக்கு ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா எப்படி?
இல்லை, நான் சொல்லுறது என்னன்னா சில ஆட்கள் அப்படி பெருசாக எய்ம் பண்ணி பெருசாக பணம் செலவாக்கி பெருசாக கூடாரம் அமைச்சு பெருசாக பண்ணுவாங்க. தண்ணியெல்லாம் வாட்டர் போல எல்லாம் வந்துடும், எப்பவுமே கூலிங்காக இருக்க ஏசி ஃபிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதிக செலவீனத்தில் ஒரு காளான் வைக்கிறதுக்கு முற்படுவாங்க. ஆனால் அவங்க சந்திக்கிறது லாஸ் தான். அது என்னோட அனுபவத்தில் நான் ஒரு ஆளாக பார்த்தது, அதனால எனக்கு தெரிஞ்சு. அது என்னென்னா அவங்கள போய் பார்க்கும்போது பிரமிப்பாக இருந்துச்சு. அவள் போயிருந்தப்போ அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு, இவ்வளோ பெருசாக இது பண்ணாங்களா, இது நம்மளால் முடியுமா, அந்த மாதிரி உள்ள கேள்விக்குறி கூட என்கிட்ட இருந்துச்சு. இப்போ அவர் அவரோட சொந்த வீடு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழல் ஆகுது. அதுனா எடுத்த எடுப்புலேயே பெருசாக பணம் போட்டு எடுக்கிறதுங்கிறது முடியாத காரியம். இது வந்து பணம் செலவாக்கியோ செலவுனா அதிகம் நினைக்கக்கூடிய ஒரு சின்ன இடமும் மதி. நீட்டாக நம்ம அதை ஒரு சின்ன செட்டாக ஓலை செட்டாக போட்டு, ஓலை செட்டு ரொம்ப நல்லது சொல்ல போனால், அதை சின்ன செட்டாக போட்டு இது பண்ணுனாங்கன்னா இது செலவீனமும் குறைவு, நமக்கு லாபமும் அதிகம்.
காளான் வளர்ப்புங்கும்போது ஏதாவது நோய் தாக்குதல் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் இருக்குது. அது சூடு டைமில் நோய் தாக்குதல் இருக்குது. அது மழை டைம்லேயே தண்ணி அதிகம் ஆனால் புழுக்கள் வந்து அண்டக்கூடிய இது இருக்குது. பின்ன பல்லி பாய்ச்சாக்கள் அந்த ரூமில் போனாக்க எச்சம் போட்டுட்டுனா ஒன்றில் வந்தாலே அடுத்தது உள்ளதில் வந்துடும். நம்ம வீட்டில் ரூமு செட் பண்ணி பண்ணோன்னா கூடாரத்துலேயும் அதே மாதிரி உள்ள ப்ராப்ளங்கள் உண்டு.
ஆக ரொம்ப சுத்தமா இருக்கணும்.
ஆமாம்
சுத்தமா நம்ம வந்து ஒழுங்கா செஞ்சோம் அப்படின்னா, அத வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கும், பொருளாதார நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து வரக்கூடிய வருமானம் எப்படி இருக்கு மேடம்?
வருமானம் இப்போ நம்ம பார்த்தோன்னா ஒரு கேஜி விதையோட விலை நூறுரூபா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வரை சில ஆட்கள் வாங்குவாங்க. ஒரு கேஜியோட விலை. அதை வந்து நம்ம ஒவ்வொரு பேக்கிங் இருநூற்றம்பது கிராமில் வரும் விதை. அப்போ அதை ரெண்டு பெட்டுக்காக போட்டோன்னா ஒரு விளைச்சல்லே நமக்கு அந்த முப்பத்தாறு ரூபா மிச்சம்தான். நல்ல லாபம்தான் இது. லாபம் நோக்கில் அதை பண்ணோன்னா நல்ல லாபம்.
அதாவது லாபகரமான ஒரு தொழில். வீட்ல இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், அப்புறமா அவர்கள்ட்ட போய் வேலைய தேடி போறதுக்கு, நாமளே ஒரு வீட்ல ஒரு குறுகலான ஒரு இடத்துல ஒதுக்கி, அதாவது முறையான பயிற்சி எடுத்து நம்ம செய்தோம் அப்படின்னா, காளான் வளர்ப்புல ஒரு சிறந்த வெற்றியாளர் ஆகலாம்.
தேடி போகிறோம். ம்
அது மட்டும் இல்லாம மன அமைதி கிடைக்குது. நல்ல ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு வழிவகை ஏற்படுது. மருத்துவ ரீதியிலும் அந்த காளான் சாப்பிடுறதுனால நல்ல உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. நோய்கள் வராம பாதுகாக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை காளான் வளர்ப்பும் சந்தை வாய்ப்புகளும் அருகன்கோட்டவிளை எம் லிசி ஜெனட் மேரி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.